அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. இந்த காணொலியில் UGC NET பாடத்திட்டத்தில் அலகு 3ல் இடம்பெற்றுள்ள சிற்றிலக்கியங்கள் அப்படின்ற பொருண்மையில் நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவுகளை பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சிற்றிலக்கிய வகைமை தூதை குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். காணொலியை பார்ப்பதற்கு முன்னாடி மறக்காமல் நம்ம UGC NET Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தூது தன் கருத்தை பிறிதொருவருக்கு தெரிவிக்குமாறு இடையில் ஒருவரை தன் சார்பாக அனுப்புவதற்கு தூது அப்படின்னு பெயர். அரசர்கள் பகைவர்களிடத்தும், புலவர்கள் வள்ளல்களிடத்தும், தலைவர் தலைவியிடத்தும், தலைவியர் தலைவரிடத்தும் தூது அனுப்பியிருக்காங்க. அப்போ தன்னுடைய கருத்தை பிறிதொருவருக்கு தெரிவிக்கும் பொருட்டு இடையில ஒருவரை பயன்படுத்தக்கூடியதுதான், சார்பாக அனுப்பக்கூடியதுதான் தூது. அது வந்து அரசன் வந்து பகைவர்கிட்ட தூது அனுப்பியிருக்கான், புலவர்கள் வந்து வள்ளல் எடுத்து, தலைவன் வந்து தலைவி எடுத்து, தலைவி வந்து தலைவன் எடுத்து, இப்படி இது மாதிரியான ஒரு பொருண்மையில தூது அனுப்பக்கூடிய ஒரு நிலைப்பாடுகள் இருந்திருக்கு. மாலை வாங்கி வா என்று கூறக்கூடிய இலக்கியம் தான் தூது. அது வந்து தொடைன்னு சொல்லலாம், இல்லை மாலைன்னு சொல்லலாம். கலிவெண்பாவால பாடக்கூடியது. கலிவெண்பாவில் கலித்தலையும் வெண்டலையும் கலந்து வரக்கூடிய ஒரு முறைமையில இந்த தூது இலக்கியம் பாடப்பட்டிருக்கு. இதனுடைய வேறு பெயர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ சந்து இலக்கியம், வாயில் இலக்கியம், இந்த ரொம்ப முக்கியமான பெயர் இது ரெண்டும். தூதுக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் எது அப்படின்னு கேட்டால் தூது இலக்கியத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்து இலக்கியம்னு சொல்றாங்க, வாயில் இலக்கியம் அப்படின்ற வேறு ஒரு ரெண்டு மற்றொரு பெயர்கள் இருக்கு. வடமொழியில வந்து தூது இலக்கியத்தை சொல்லும்போது தூது காவியம் அல்லது சந்தேசம் அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு காளிதாசர் எழுதின மேக சந்தேசம் அப்படின்ற ஒரு நூலை பார்க்க முடியும். அப்ப தூது காவியம்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா சந்தேசம் அப்படின்ற சொல்லால வடமொழியில அழைக்கிறாங்க. தூதினுடைய வகை, தூது ரெண்டு வகைப்படும். அது வந்து அகத்தூது ஒன்று, இன்னொன்று வந்து புறத்தூது. அகத்தூது அப்படின்னு பார்க்குறப்போ தோழி, தாயே, பார்ப்பான், பாங்கன், பாணன், பாடினி, இளையர், விருந்தினர், கூத்தர், விரலியர், அறிவர், கண்டோர், யாத்த சிறப்பின் வாயில்கள் என்ப. அந்த 12 பேரை வந்து வாயில்களை நம்ம பார்த்துருப்போம், ஊடலை தீர்க்கக்கூடிய வாயில்கள் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த 12 பேரும் அகத்தூதுல வரக்கூடிய ஆட்கள். புறத்தூதுல ஓதல் பகையே தூதிவை பிரிவே, ஓதலும் தூதும் உயர்ந்தோர் மேன, இந்த மூன்றுமே தொல்காப்பியத்தில் இடம்பெற்றுள்ள நூற்பாக்கள். இலக்கியத்தில் அகத்தூதுன்னு பார்க்குறப்போ அகநானூற்றுல வரக்கூடிய 170வது பாடல் தூது தொடர்பான கூறுகள் இடம்பெற்றுள்ள ஒரு பாடலாக பார்க்கப்படுது. அதே மாதிரி நற்றிணையில் 54வது பாடல், 170வது பாடல், குறுந்தொகையில் 392வது பாடல், ஐங்குறுநூறுல 317வது பாடல். இலக்கியத்தில் வரக்கூடிய புறத்தூது அப்படின்னு பார்க்குறப்போ அதியமான் வந்து தொண்டைமானிடம் அனுப்பிய அவ்வை தூது, பிசிராந்தியார் கோப்பெருஞ்சோழனிடம் அனுப்பிய அன்னச்சேவல் தூது, முருகன் சூரபதுமனிடம் அனுப்பிய வீரவாகு தேவர் தூது, தேம்பாவணியில் வரக்கூடிய சூசையப்பருடைய விண்ணவ தூது, இதெல்லாமே புறத்தூதா பார்க்கப்படுது.
அது மட்டும் இல்லாம ரிக்வேதத்துல சரமா அப்படின்ற நாய் வந்து தூதா விடப்பட்டிருக்கு. மாதவி கோவலனுக்கு அனுப்பிய வயந்தமாலை தூது, கோசிகாமணி தூது, இது வந்து சிலப்பதிகாரத்துல வரக்கூடிய ஒரு தூது இலக்கியத்துக்கான கூறுகள். குணமாலை சீவகனிடத்துல கிளியை வந்து அனுப்புனது, இது வந்து சீவக சிந்தாமணி. உதயன் வாசவதத்தையிடம் மானை வந்து தூதா அனுப்புனது, அது பெருங்கதையில சொல்லக்கூடிய செய்தி. அதே மாதிரி நளன் தமயந்தியிடம் அன்னப்பறவையை வந்து தூது விட்டது, அது நளவெண்பா. அங்கதன் அனுமன் தூது, இது ராமாயணத்துல வரக்கூடியது. கண்ணன் தூது மகாபாரதத்துல வரக்கூடியது. திருக்குறள்ல வந்து தூது இலக்கணத்தை பத்தி திருவள்ளுவர் பேசியிருக்கிறாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியம் சார்ந்து மட்டும் இல்லாம பக்தி இலக்கியத்திலுமே வந்து திருஞான சம்பந்தருடைய 60வது பதிகத்துல தூதுக்கான கூறு இருந்திருக்கு. அதே மாதிரி திருநாவுக்கரசருடைய 12ஆம் பதிகம், சுந்தரருடைய 37ஆம் பதிகம், இதில் எல்லாமே தூதுக்கான கூறுகள் இருந்திருக்கு. மாணிக்க வாசகர் வந்து திருக்கோ தும்பி குயிர்பத்து இதுல பாடிய இந்த பதிகத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தும்பியையும் குயிலையும் இறைவனிடம் தூதா விடுத்திருக்கிறாரு. அப்ப பக்தி இலக்கியங்கள்ல சைவத்துல தூதுக்கான குறிப்புகளும் கூறுகளும் இருந்திருக்கு. அதே மாதிரி வைணவத்திலையுமே நம்மாழ்வார் பாடின திருவாய்மொழியில தூதுக்கான கூறுகள் இருந்திருக்கு. நீ அலையே சிறு பூவாய் நெடுமாலார்க்கு என் தூதாய் நோய் என்று நுவல் என்ன நுவலாதே இருந்தொழிந்தாய் சாயலொடு மணிமாமை தளர்ந்தே நான் இனி உனது வாயலகில் இன்னடிசில் வைப்பாரை நாடாயே அப்படின்னு நம்மாழ்வாருடைய திருவாய்மொழியில தூதுக்கான கூறு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம தூதுக்கு வந்து இலக்கணம் சொல்லக்கூடிய நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ தொல்காப்பியம் வந்து காமம் மிக்க கள்ளி படற்கிழவி அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லுது. அதே மாதிரி இலக்கண விளக்கம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, பயில் தரும் களி வெண்பாவினாலே உயர்திணை பொருளையும் அக்ரிணை பொருளையும் சந்தியின் விடுத்தல் முந்துரு தூதென அப்படின்ற ஒரு இலக்கணத்தை வகுக்குது. அது மட்டும் இல்லாம 10 பொருள்களை வந்து தூதா விடக்கூடிய அந்த பொருள்களை இலக்கண விளக்க பாட்டியல் தான், அதாவது இலக்கணம் விளக்கம்னு சொல்லலாம், இல்லை இலக்கண விளக்க பாட்டியல்னு சொல்லலாம். அதுதான் வந்து எடுத்து இயம்புது. இயம்புகின்ற காலத்து எகினம் மயில் கிள்ளை பயம்பெரு மேகம் பூவை பாங்கி நயந்த குயில் பேதை நெஞ்சம் தென்றல் பிரமரம் ஈரைந்துமே தூதுரைத்து வாங்கும் தொடை அப்படின்னு இலக்கண விளக்கம் வந்து தூது விடக்கூடிய 10 பொருள்களை பத்தி பேசுது. அது மட்டும் இல்லாம நவநீத பாட்டியல், சிதம்பர பாட்டியல், பிரபந்த மரபியல், முத்து வீரியம், பிரபந்த தீபிகை, பிரபந்த தீபம், இதில் எல்லா நூல்களிலுமே இந்த தூதுக்கான கூறுகள் இருந்திருக்கு. தூது விடக்கூடியதை அந்த 10 பொருளை 2 பிரிவா பிரிக்கிறாங்க. ஒன்று உயர்திணை, இன்னொன்று அக்ரிணை. உயர்திணையில தோழி விரலி மட்டும் வராங்க. அக்ரிணையில அன்னம், மயில், கிளி, வண்டு, பூ, மான், நெல், முகில், தென்றல், பணம், தமிழ், நெஞ்சம், இதெல்லாம் வந்து பின்னாடி வந்து நிறைய சேர்த்திருக்காங்க. செருப்பு, இந்த நெல், இதெல்லாம் பின்னாடி வந்தது, பணம்லாம்.
ஆரம்பத்தில் 10 பொருளை தான் தூதா விட்டுருக்காங்க. அதுதான் இலக்கண விளக்கம். அந்த பாட்டிலுடைய அந்த வரையறை சொல்லக்கூடிய ஒரு பாட்டை நம்ம பார்த்தோம். தூது நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ அழகர் கிள்ளை விடு தூது, இது வந்து பலப்பட்டடை சொக்கநாத புலவர் பாடந்து. கச்சி ஆனந்த ருத்ரேசர் வண்டு விடு தூது, இது வந்து கச்சியப்ப முனிவர். காக்கை விடு தூது வெள்ளைவாரணனார். காந்தியடிகள் நெஞ்சு விடு தூது நாமு வேங்கடசாமி நாட்டார். கூலப்ப நாயக்கன் விரலை விடு தூது, இது வந்து சுப்ரதீப கவிராயர். சிவஞான பாலைய தேசிகர் நெஞ்சு விடு தூது, இது வந்து துரைமங்கலம் சிவபிரகாசர். சுப்பிரமணிய தேசிகர் நெஞ்சு விடு தூது, இது வந்து மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. தச விடு தூது மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. விரலை விடு தூது சுப்ரதீப கவிராயர். தமிழ் விடு தூது ஆசிரியர் பெயர் தெரில. சில இடங்கள்ல அமிர்தம் பிள்ளை. தமிழ் விடு தூது ஆசிரியர் பெயர் தெரியாம இருக்கு. அதே மாதிரி தமிழ் விடு தூது சில இடங்கள்ல அமிர்தம் பிள்ளை அப்படின்ற ஆசிரியருடைய பெயரை சொல்லக்கூடிய ஒரு நுட்பத்தையும் நம்மளால பார்க்க முடியும். அதனால நம்ம இரண்டையும் நினைவில் வச்சுக்கணும். தசை விடு தூது இது வந்து 2 முறை ரிப்பீட் ஆயிடுச்சு. தத்தை விடு தூது சரவணமுத்து பிள்ளை. கழுதை விடு தூது மிதிலைப்பட்டி கவிராயர். புகையிலை விடு தூது சீனி சர்க்கரை புலவர். செருப்பு விடு தூது பின்னத்தூர் நாராயணசாமி ஐயர். தென்றல் விடு தூது பத்மகிரியார். மாரிவாயில் சோமசுந்தர பாரதியார். ரொம்ப முக்கியமானது இது வந்து தூது சம்பந்தமான நூல் தான். அதனால மாரிவாயில் மறந்துடாதீங்க. சோமசுந்தர பாரதியார் எழுதுந்து. தூது இலக்கியங்கள் பெரும்பாலும் பேரின்ப காதலையே வந்து அதிகமாக பேசக்கூடிய ஒரு நுட்பத்தை நம்மளால பார்க்க முடியுது. முதல் நூலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நெஞ்சு விடு தூதை சொல்லுவோம். இதனுடைய ஆசிரியர் வந்து உமாபதி சிவம். தம்மை வந்து தலைவியாகவும் தம்முடைய குருவான மறைஞான சம்பந்தரை தலைவராகவும் வைத்து பாடியிருக்கிறாரு. 129 கன்னிகளை கொண்டது. அடுத்து தமிழ் விடுத்தூது ஆசிரியருடைய பெயர் தெரியல. மதுரை சொக்கநாதரிடம் தலைவி ஒருத்தி தமிழை தூது அனுப்புவதாக பாடப்பட்டது. 268 கன்னிகளை உடையது. அழகர் கிள்ளை விடுத்தூது ஆசிரியருடைய பெயர் வந்து பலப்பட்டடை சொக்கநாத பிள்ளை. தந்தையினுடைய பெயர் வந்து சொக்கலிங்கம் பிள்ளை. திருமாலிருஞ்சோலை மலையில கோயில் கொண்டு இருக்கக்கூடிய அழகரிடத்து கிளியை தூது விடக்கூடிய வகையில பாடியிருக்கிறாரு. இந்த நூல் வந்து காப்பு வெண்பா ஒன்று அடிப்படையாக வச்சிருக்கு. அதை தவிர்த்து 239 கன்னிகளையும் கொண்டது. கன்னி அப்படின்றது 2 அடி கொண்டது தான் கன்னி. தம்மை வந்து தலைவியாகவும் தம்முடைய குருவான மறைஞான சம்பந்தரை தலைவராகவும் வைத்து பாடக்கூடிய ஒரு நுட்பம் இதுலேயும் இருந்திருக்கு. இந்த தகவலோட தூது இலக்கியம் குறித்த பதிவை நான் வந்து நிறைவு செய்கிறேன். கண்டிப்பாக அந்த பதிவு வந்து உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும்னு நான் நம்புகிறேன். பயன்பட்டால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி.